ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை முக்கியமாக பேசியாக வேண்டும் என்பதற்காக தான் அலுவலகம் வந்தோம். இல்லைன்னா நாளைக்கு நாளை மறுநாள் பிறகு தான் வர்றதா இருந்தோம். என்ன காரணம்னா, பாஸ்கரன் குமாரசாமி திருச்சி சிறப்பு முகாம் அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு தெரியும். ஒரு சிறைச்சாலையை விட திறந்த வெளி சிறைச்சாலை அப்படின்னு சொல்லலாம். அங்கே இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் ஒரு 120 பேர் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க. அதில் பாஸ்கரன் குமாரசாமி அப்படிங்கிற அந்த தோழர் வந்துட்டு 2016 போர் முடிந்த பிறகு இங்கே வர்றாங்க. அவர் குடும்பத்திலேயே 4 பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். சிங்கள இனவெறி அரசால் 4 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். தாயார் ஒருத்தர் இருந்தார், அவரும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்துட்டார். மற்றபடி குடும்பம் வந்து அங்கே இருக்குது. இருந்தால் உயிருக்கு ஆபத்துன்னு தப்பி இங்கே வர்றாரு. வந்தவரை வந்து பாஸ்போர்ட் வழக்கில் வழக்கம் போல் கைது செய்து சிறைப்படுத்தி புழல் சிறையில் தான் வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு 3 ஆண்டு காலம் சிறைக்குள்ளாகவே இருந்தார். வழக்கு நடந்துகிட்டு இருந்தது. வழக்கில் வந்து விடுதலை ஆயிட்டார். விடுதலை ஆனால் பொதுவாகவே ஒரு வழக்கு, அந்த வழக்கில் தண்டனை காலம் அனுபவிச்சுட்டு உள்ளே இருந்துட்டு வெளியே வர்றவங்க, அல்லது வழக்கிலிருந்து விடுதலை ஆகி வெளியே வராங்க, ஏதோ ஒன்று ரெண்டு நடக்கும். ஒன்று 6 மாத தண்டனை, அல்லது 1 வருட தண்டனை, 2 வருட தண்டனை, இப்படிலாம் இருக்குது. வந்துட்ட பிறகு இங்கே என்னன்னா, மற்றபடி இங்கே இருக்கக்கூடிய மற்ற ஈழ அகதிகளைப் போல ஒரு காவல் நிலையத்தில் பதிவு செய்துட்டு அவங்க எங்கேயோ அவங்க விருப்பப்படுற இடத்துல வாடகைக்கு குடியிருக்கலாம், இல்லை அவங்க உறவினர்களோட அங்கே தங்கியிருக்கலாம். இது வழக்கமாக நடக்கிறது ஒன்று தான். ஆனால் என்ன நடக்குதுன்னா, இவங்க 16ல இருந்துட்டு 19 வரைக்கும் 3 ஆண்டுகள் சிறையிலிருந்து அந்த வழக்கிலிருந்தே விடுவிச்சுட்டு வெளியே வந்தவர் அப்படியே நேராக டிரான்ஸ்ஃபர் டு சொல்லுவாங்களோ அது மாதிரி இடமாற்றம் செய்யப்படுகிறார். திருச்சி திறந்த வெளி சிறை முகாம். அது சிறப்பு முகாம்னு பேர் பெத்த பேர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்துட்டு பேர் வந்து அழகழகாக வச்சார் கலைஞர். சிறப்பு முகாம், அமைதி படை, இப்படிலாம் ரொம்ப அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் நடக்கிறது வந்து வேற, சிறைச்சாலையை விட கொடுமையானது. 30 ஆண்டுகள் கிட்டத்தட்ட சிறையில் இருந்து விட்டு நல்ல ஆரோக்கியத்தோடு வந்த சாந்தன், ராஜீவ் கொலையில் இருக்கக்கூடிய 7 பேரில் ஒருத்தர் அந்த சாந்தன், குறிப்பாக திருச்சி சிறப்பு முகாமுக்கு போன பிறகு அவருடைய உடல் நலிவுற்று கடைசியாக லிவர் வந்து கல்லீரல் பாதிக்கப்பட்டு காப்பாற்ற முடியாத அளவுக்கு அலட்சியத்தால், முழுக்க முழுக்க அந்த மாநில அரசனுடைய அலட்சியத்தால், அது யாருமே பெருசாக யாரும் பேசலை. அது ஏன் பேசலை, ஏன் அரசியல் ஆகலை?
ஒருவேளை எதிர்கட்சியாக இருந்திருந்தாங்கன்னா படைகளை திரட்டி பெரிய அளவில் அரசியல் செய்திருப்பாங்க. ஏற்கனவே திருச்சியில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு சாந்தனுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னு அழைச்சிக்கிட்டு போன அந்த காலகட்டத்திலேயே சரியாக ஆய்வு செய்து சொல்லியிருந்தார்களானால் அந்த கல்லீரல் பாதிப்பு பெரிய அளவில் முத்தி போயிருக்காது. காப்பாற்ற முடியாத நிலையில திருச்சி மருத்துவமனைக்கு திரும்பவும் கொண்டு போய் அப்புறம் சென்னைக்கு கொண்டு வந்து கடைசியாக வெறும் உடலாக தான் அந்த ஏழு மண்ணுக்கு கொண்டுட்டு போனாங்க. இந்த வரலாறு நடந்தது. ஒரு பெருத்த அலட்சியம் வந்து சிறப்பு முகாமில் இருக்குது. மாதத்துக்கு 5250 ரூபாய் அவங்களுக்கு ஒரு நபருக்கான தொகையாக கொடுக்குறாங்க. நீ முதல்ல அந்த தொகையை செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்றிய அரசுக்காக இந்த சிறப்பு முகாம்னு வச்சுட்டு இருக்கிற அந்த அரசு எதுக்காக வந்து சார் தேவையில்லை அப்படின்னு மாநில அரசு ரத்து பண்ணிட்டு போயிடலாம். நீ எதுக்கு அவங்களுக்கு 5225 ரூபா வெளியில விட்டாங்கன்னா அவங்க சுதந்திரமா எங்கேயோ வேலை செய்து அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. குற்றம் எதனா செய்தால் நீங்கள் நடவடிக்கை எடுத்து சிறைப்படுத்தலாம். ஒரு நபருக்கு 5225 ரூபா, அதில் சில பொருட்களை வாங்கணும்லாம் பட்டியல் போட்டு வெளியில் அனுப்பிச்சாங்கன்னா 150 ரூபா பொருள் 200 ரூபாய் 250 ரூபான்னு கொண்டு வந்து கணக்கு காட்டுவாங்க. இப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இங்கே ஏற்கனவே 2-3 தோழர்கள் வந்து நீண்ட நெடிய காலமாக விசாரணையே இல்லாமல் எங்களை சிறையில் வந்து வச்சுட்டு இருக்கிறது மிக பெரும் கொடுமை. உறவினர்களை பார்க்க போக முடியல, குடும்பம் நடுத்தெருவில் நிற்குது, சம்பாதிக்க முடியல. ஒன்று இதுதான் குற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நீதிமன்றத்தில் நிறுத்துங்க, சிறைப்படுத்துங்க, அந்த வழக்கை சட்டப்படியே நாங்கள் முடிச்சுக்கிட்டு வெளியே வரோம். இந்திய அரசினுடைய சட்டத்திட்டத்துக்கு விரோதமாக ஒருபோதும் நாங்கள் இருக்க மாட்டோம். அதை தான் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. சிறப்பு முகாமில் இருக்கிறவங்க வழக்கு இருந்தால் சட்ட நீதிமன்றத்தில் நிறுத்துங்க, சிறைப்படுத்துங்க, வழக்கை முடிச்சுட்டு வெளியில் வரட்டும், மற்ற அகதிகளை போகிறோம், நாங்கள் இருந்துட்டு போகிறோம், இல்லை விருப்பப்படுற நாடுகளுக்கு அனுமதிங்க, நாங்கள் கிளம்பி போயிட்டே இருக்கிறோம். இதை அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதை போல தான் பாஸ்கரன் குமாரசாமிக்கு என்ன வைக்கிறாருன்னா, ஏற்கனவே 2-3 முறை அவர் வந்து வலுக்கட்டாயமாக இங்கேருந்து நாடு கடத்துவதற்காக என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிங்கள பேரினவாத அரசு இருக்குதுல்ல, அது வந்து அவர் இங்கே ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு பட்டியலில் வச்சிருக்குது அப்படின்ற மாதிரி எங்களை ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு போர்லேருந்து வந்தவர் இவர். குடும்பத்திலிருந்தே 4 பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறாங்க ஈவிரக்கம் இல்லாமல். அப்புறம் தேடிட்டு வராங்க. ஒப்படைச்சுன்னா ஒன்றும் பெரிய கிரிமினல் குற்றம் இல்லை, போர் கைதியாக தப்பி வெளியில் வந்திருக்கிறார், அவ்வளோதான். மற்ற எந்த குற்றமாக இருந்தால் கூட பரவாயில்ல, அங்கே போனால் உயிருக்கு ஆபத்து, உயிர் இருக்குமா இல்லையா தெரியாது, கொடும் சித்திரவதை அனுபவிக்கணும். 4வது மாடின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வச்சுக்கிட்டு கொடுமையான சித்திரவதைகளை அனுபவிச்சுட்டு இருக்கணும், சிறைப்படுத்தி இருப்பாங்க. இதுதான் நடக்கும். அதனால் அங்கே நான் போக மாட்டேன்னு ஏற்கனவே ஒரு முறை அடம்பிடிச்சு வெளியில் பேட்டியெல்லாம் கொடுத்து அது வந்து ஒரு வழியாக தடுக்கப்பட்டது. இப்போ அதுக்கு பிறகு இன்னொரு ஒரு முயற்சியை திடீர்னு இதே போல தான் எடுத்தாங்க. எல்லாம் இந்த 21க்கு பிறகு நடக்கிறது. இவங்க பொற்கால விடியல் ஆட்சி வந்ததுன்னு சொல்கிறோம்ல, உண்மையிலேயே அரசு வந்தது. இதெல்லாம் முதலமைச்சர் Stalin அவருக்கு தெரிந்து நடக்கிறதா? நான் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சு நடக்கும், அவர் தான் இதில் வந்து தவறானவர், அவர் இதில் குற்றவாளி அப்படின்னு நான் சொல்ல வரவே இல்லை.
அவருக்கு இந்த தகவல்லாம் போய் சேராம கூட இருக்கலாம். முதலமைச்சர் வந்த பிறகு உண்மையிலே ஒரு விஷயத்துல பாராட்டக்கூடிய விஷயம், ஈழத்தமிழர்களுக்கான சில திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவதற்காக வேண்டி ஒரு குழுவை போட்டாங்க. அந்த குழு நிறைய முகாமுங்கள்லாம் போய் ஆராய்ச்சியெல்லாம் செய்து ஆய்வு செய்து வந்தது. வீடு கட்டுவதற்கும் ஒன்று வேலைவாய்ப்பு பெருக்குவதற்கும் படிப்பதற்கான உதவித்தொகைகள் ஒன்று கூடுதலாக கொடுப்பது, இப்படி பல விஷயங்களை செய்வதற்கான ஏற்பாடெல்லாம் செய்திருக்கு. சில இடங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, நடந்திருக்குது, பாராட்டக்கூடிய ஒன்று. ஆனால் சிறப்பு முகாம் ஏன் அந்த சிறப்பு முகாம்னு இது வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஒரு காலத்துல கலைஞர் அவர்கள் ஒன்றிய அரசுக்காக வேண்டி வந்து வச்சார். அது பிறகு அது ஏன் அந்த இது சிறப்பு முகாம் தேவையில்ல? ஒரு நபர் குற்றம் செய்கிறாரா, நீதிமன்றத்தில் நிறுத்துங்க, சிறைப்படுத்துங்க, முடிஞ்சு போச்சு. அவர் செய்த தண்டனைக்கு எத்தனை ஆண்டு சிறையோ அங்கேயே இருக்கட்டும், எதுக்கு சிறப்பு முகாமில் கொண்டு வந்து வைக்கணும்? அது வந்து ஒரு கொடிய செயல், அது ஒரு மனிதாபிமானமற்ற செயல். வழக்கு விவகாரம் எதுன்னே தெரியாம 7 ஆண்டு 8 ஆண்டு 10 ஆண்டுகள்லாம் இருந்தவர் இருக்கிறார். கடந்த ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு தோழர் அந்த மாதிரி தான் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணி தன்னுடைய வயிற்றை வந்து பிளேடால கிழிச்சு, கைத்தால கிழிச்சு கிழிச்சிட்டு குடல்லாம் சரிஞ்சு பெரிய ஒரு போராட்டம், எதிர்ப்பு போராட்டம் நடத்தினார். ஒன்று எங்களை சிறைப்படுத்துங்க, நீதிமன்றத்தில் நிறுத்தி எங்களை சிறைப்படுத்துங்க, வழக்கு நடத்துகிறோம். இல்லை எங்களை வெளியில வந்து பதிவு பண்ணிட்டு மற்றவர்களை போல நிற்கிறோம். மற்ற எல்லா நாட்டுடைய அகதிகளும் வந்து பதிவு பண்ணிட்டு நிற்கிறாங்க இந்தியாவுக்குள்ள, எங்களுக்கு மட்டும் என்ன இருக்குது, நாங்களும் பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு பரவலாக பேசியிருக்கிறாங்க. கோரிக்கை வச்சு தொடர்ச்சியாக அந்த மாநில அரசுகிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. காதில் அதை போட்டுக்கவே மாட்டேங்குது. முதலமைச்சர் Stalin ஆவது இதை செய்வார் அப்படின்ற பெருத்த நம்பிக்கையில எல்லோரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு கிட்டத்தட்ட 120 பேருக்கு மேல இருக்கிறாங்க அங்க. அதில் இந்த பாஸ்கரன் குமாரசாமியுடைய நிலை ரொம்ப கவலைக்கு மோசமாக. சமீபத்தில் வந்து திடீர்னு வந்து அவருக்கு நெருக்கடிகள் அதிகமாக, வழக்கறிஞரை பார்க்க விடுறதில்லை, கேட்குற பொருளை வாங்கி தர்றதுக்கு இல்லை, உடல்நிலை சரியில்லை, அது மருந்து மாத்திரை என்ன கேட்டாலும் அதில் ஒரு அலட்சியம் காட்டுறது. இன்னும் வந்து அவர் வந்து நியூசிலாந்து நாட்டுக்கு வந்து குடியுரிமை, இவர் இங்கே சிறைக்குள்ளே இருந்துக்கிட்டே சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு வந்து அகதி கோரிக்கை வந்து அனுப்புகிறார். அப்போ சுவிட்சர்லாந்து அந்த நாடு வழக்கறிஞர் மூலமாக அனுப்புகிறாரு. அந்த நாடு என்ன பதில் சொல்லுதுன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்துடைய தூதரகத்தை நீங்கள் நேரில் அணுகுங்கள், அங்கே ஒரு இன்டர்வியூ நடக்க, அதுக்கு பிறகு வந்து உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை போல அதே சிறப்பு முகாமிலிருந்து பல பேர் வந்து சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு வந்து அகதி கோரிக்கையை வச்சு நாங்கள் இப்படி வந்து ஒரு போர்க்கைதியாக வந்து மாட்டிட்டு இருக்கிறோம், திரும்ப நாட்டுக்கு போனால் எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அதனால எங்களுக்கு வந்து ஒரு அடைக்கலம் தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த கோரிக்கையை வச்சு இந்த மாதிரி தேர்வெல்லாம் நடந்து போயிருக்காங்க. அதை போலவே இப்போ வந்து பாஸ்கரன் குமாரசாமிக்கு வந்து கேட்குறாரு. சுவிட்சர்லாந்து நாடு பதில் சொல்லிடுச்சு, என்னுடைய டெல்லியில் இருக்கக்கூடிய தூதரக அலுவலகத்தை போய் நீங்கள் அணுகுங்க, அங்கே நடக்கிற கேள்வி பதில் என்ன ஏதுன்னு விசாரணை நடக்கும், அதுக்கான ஆவணங்கள் கேட்டால் நீங்கள் உங்களுக்கு நான் விசா கொடுத்துறேன், நீங்கள் வந்துருங்க, அகதிகள் அந்தஸ்து கொடுத்துறேன், நீங்கள் வந்துருங்க அப்படின்னு சொல்லி இருக்குது. அந்த நேர்காணல் போவதற்காக டெல்லிக்கு போகணும். இதுக்கு முன்னாடி சில பேர் அந்த மாதிரி அனுப்பியிருக்கிறாங்க, அனுப்பி வெளிநாடும் போய் சேர்ந்துருக்கிறாங்க.
ஆனால் இவருக்கு மட்டும் தெரியல, பாஸ்கரன் குமாரசாமிக்கு என்னன்னு தெரியல. அது முழுக்க முழுக்க அப்படியே போட்டு கிணத்துல போட்ட கல் மாதிரி வச்சிருக்காங்க. முதலமைச்சருக்கு மனு அனுப்புறாரு, பிரதமருக்கு மனு அனுப்புறாரு, சம்பந்தப்பட்ட துறைக்கு மனு அனுப்புறாரு. வழக்கறிஞர் வந்து வந்து நீதிமன்றத்தில் ஒரு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு வேறப்ப போட்டிருக்கிறாங்க. நான் இப்படியெல்லாம் வந்து கேட்டிருக்கிறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி அனுமதி மறுத்திருக்கிறாங்க. நான் டெல்லியில் இருக்கக்கூடிய சுவிட்சர்லாந்தினுடைய தூதரகத்தை நான் அணுகணும், அதுக்கு முறைப்படி இங்கே எனக்கு அனுமதி கொடுக்கணும், அனுமதி கொடுக்க உத்தரவிடணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்குது. வழக்கு நிலுவையில் இருக்கும்போதே அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன சொல்றாங்க, வழக்குக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்கள் இலங்கைக்கு உங்களை கேட்குறாங்க, நாங்கள் அனுப்ப போகிறோம், அவ்வளோதான் விஷயம், இதான் சொல்றாங்க. நாங்கள் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குங்க, நீதிமன்ற தீர்ப்பு, அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, அதை நீங்கள் பற்றி பேசாதீங்க. எப்படி இருக்கு பாருங்க அங்கே திருச்சி சிறப்பு முகாம் அதிகாரிகளுடைய ஒரு பதில். இது எல்லாமும் நான் திரும்பவும் சொல்றேன், முதலமைச்சர் அவருடைய தந்தையார் ஐயா கருணாநிதி அவர்கள் வந்துட்டு மிக பெரும் ஒரு பெரும்பாவத்தை செஞ்சார். எந்த காலத்திலையும் அதை வந்து மறக்கவே முடியாது, மறக்கவும் முடியாது. ஓட்டுக்கும் நோட்டுக்கும் வேணா சில பேர் மறந்துடலாம், அவரை புனிதராக கட்டமைக்கலாம், அவர் ஒரு பெரிய தியாகியாக கட்டமைக்கலாம், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் எந்த காலத்திலையும் வரலாற்றில் அவர் செய்த ஒரு பெரிய இன துரோகத்துக்கு எந்த காலத்திலையும் மன்னிப்பு கிடையாது. அது ஒரு துரோக கூட்டம்னே காலங்காலமாக அந்த முத்திரை பேசிக்கிட்டே தான் இருக்கும். அதிலிருந்து நீங்கள் சற்று நல்லதை செய்வதாக அறிவித்து இந்த 2021 ஆட்சிக்கு வந்தோன்னே ஈழ மக்களுக்கு சில விஷயம் நல்லது செய்வதாக சொல்லி உத்தரவாதம் கொடுத்துருக்கீங்க. வெளிநாடுகளுக்கு போய் சந்தித்து பேசும்போது கூட KS Radhakrishnan அவர்கள் உங்களை வந்து அழைச்சிட்டு போறப்ப கூட தெரியாமல் நடந்து விட்டது, இனி வரும் காலத்தில் நாங்கள் உங்களுக்காக இருப்போம்லாம் பேசிட்டு வந்திருக்கீங்க. லண்டன்ல ஒன்றும் மற்றவங்க ஈழத்தமிழர்கள் மக்கள் மத்தியில இங்க வந்த பிறகும் சும்மா சொல்லக்கூடாது, இந்த ஈழ அகதிகளுக்காக சில நலத்திட்டங்கள்லாம் சேர்ந்து ஒரு விசாரணை நடத்தி ஒரு ஆர்கனைஸ் பண்ணி ஒரு குழுவை போட்டு அதுக்குன்னு வேறுபாடெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கீங்க. 4 வருஷம் இந்த முடிய போகுது, ஒன்று என்ன நடந்தது ஆக்கப்பூர்வமான்னு தெரியல, வீடு கட்டுவதற்கு மற்ற வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, வரவேற்கக்கூடிய விஷயம். இப்போ இதுல என்ன சொல்ல வரேன்னா, உண்மையிலேயே இது முதலமைச்சருக்கு தெரியாமல் தான் நடக்கிறதா? எனக்கு தெரிஞ்சு அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அதிகாரிகள் மட்டத்தில் இது நடக்குது. இலங்கை அரசு வந்து அழுத்தம் கொடுக்கிறது, அந்த இலங்கை அரசு வந்து டெல்லிக்கு அழுத்தம் கொடுக்குது, டெல்லி வந்து தமிழ்நாட்டுக்கு காவல்துறைக்கு அழுத்தம் கொடுக்கிறது. அதனால் இவர்கள் சேர்ந்து அனுப்புறதுக்கு திட்டமிட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு நான் விசாரிச்ச வரைக்கும் டெல்லியில இருந்து அப்படி எந்த அழுத்தமும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஏன் இங்க இருக்கவங்க மெனக்கிட்டு உடனடியாக அதை இலங்கை தூதரத்துக்கிட்ட ஒப்படைக்கிறதுன்னா என்ன காரணம்? அவன் அங்கேருந்து இந்த நபரை பாஸ்கரன் குமாரசாமி எடுத்தாருன்னு என்ன ஆகுன்னா, அங்கே போனோன்னு விசாரிப்பார், கட்டாயம் சுட்டுக் கொள்வானுங்க. வழக்கம் போல காணாமல் போனவர்கள் பட்டியலில் சேர்த்துருவாங்க. அதான் நடக்கும். அதுதான் அவன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தமிழ்நாடு துணை போகலாமா? தமிழ் உணர்வு உள்ள தமிழ் தேசியன்னு பேசிக்கிட்டு இருக்கிற, இல்லை தமிழர்களுக்காகன்னு கட்சி வச்சுக்கிட்டு இருக்க, இதில் எல்லோரும் இதை பற்றி குரல் கொடுத்தே ஆகணும். காலையில் இதை பற்றி திரும்ப இவர் Seeman அவர்களுடன் பேசும்போது இது வந்து கண்டிக்கக்கூடியது ஐயா, உடனடியாக நான் மாநில அரசுக்கு ஒரு கோரிக்கை வைத்து இது பற்றியான ஒரு அறிக்கையை நான் வெளியிடுகிறேன்னு சொல்லியிருக்கிறார். இன்னும் மற்ற தலைவர்கள்ட்டெல்லாம் பேசுகிறோம்.
இப்போ இங்கே இருக்கிற தமிழர் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் இருக்கிறாரு, வைகோ இருக்கிறாரு, thirumavalavan தோழர் இருக்கிறாரு, நெடுமாறன் ஐயா இருக்கிறாங்க, இத்தனை பேர் இருக்காங்க. எல்லோரும் சேர்ந்து இப்படியான ஒரு அவலம் நடந்து விடக்கூடாது. இந்த மண்ணுக்கு அடைக்கலம் கேட்டு வந்து தங்கி இருக்கக்கூடிய ஒருத்தரை நீங்கள் திரும்பவும் இலங்கை அரசோட ஒப்படைப்பது வந்து மிகப்பெரிய துரோகத்துக்கு சமமானது. மீண்டும் மீண்டும் அந்த துரோகத்தை குறிப்பாக இந்த அரசு செய்யக்கூடாது. இது ஒரு நல்ல வாய்ப்பு வந்திருக்குது இந்த அரசுக்கு, இதிலாவது ஒரு நல்லதை செய்து இந்த மக்களிடம் நல்பெயரை எடுக்க வேண்டும் என்பது தான் எல்லாருடைய கோரிக்கையாகும். இதில் அரசியலே பார்க்கல, அரசியலும் பேசல. குறிப்பாக அந்த சிறப்பு முகாம் வேணுமா வேணாமான்னு ஒரு இறுதியாக முடிவெடுத்து ஒரு ஆய்வு செய்து குற்றம் இருந்தாக்கா அவங்கள வந்து நீதிமன்றத்தில் நேர் நிறுத்தி சிறைக்கு அனுப்பிடுங்க. வழக்கு நடக்கட்டும், வழக்கில் தண்டனை எத்தனை வருஷம் கிடைக்கிறதோ அனுபவிச்சுட்டு வெளியில் வந்தாங்கன்னா எந்த நாட்டுக்கு போக விரும்புகிறாரோ போகட்டும். அதான் நடந்துகிட்டு இருக்கிற வாடிக்கை, எல்லா நாட்டிலையும் அதான் நடக்குது. இங்கேயும் பல வழக்குகள் அந்த மாதிரி நடந்திருக்கிறது. ஆனால் இங்கே ஏன் அந்த ஒரு 120 பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கேயுமே விடாமல் வழக்கு என்னதுன்னு சொல்லாமல் சில பேருக்கு வந்து சில வழக்கு இருக்குது, அவ்வளோதான். அது நீதிமன்றத்தில் நிறுத்துங்க, நடத்திட்டு போகட்டும். காரணமே இல்லை. இந்த பாஸ்கரன் குமாரசாமிக்கு காரணமே இல்லை. தண்டனை வழக்கு 3 வருஷம் சிறையில் இருந்தார், வந்துட்டார் வெளியில வந்து மற்ற குடும்பத்தினரோடு மற்றவர்களை போல பதிவு செய்து விட்டு இருக்கிற மாதிரி தான் இவர் இருந்திருக்கணும். 19ல தொடங்கி 26 வருஷமா சிறைச்சாலை தான் அது, திறந்த வெளி சிறைச்சாலை. பேருக்கு தான் அது மாதிரி. அது வந்து சிறப்பு முகாம் அப்படின்னு ஒரு சிறப்பு முகாம் இல்லை, ஒரு நாளைக்கு இந்த அரசியல் தலைவர்கள் அதுக்குள்ள ஒரு மாதம் இருந்துட்டாங்கனாக்கா உண்மையிலேயே அவங்க தான் மிகப்பெரிய சாதனையாளர்கள். அப்படி ஒரு கொடுமையான இடமா அது இருக்குது, மாறிக்கிட்டு இருக்குது. எதை தொட்டாலும் வந்து லஞ்சம், எதை தொட்டாலும் அங்கே வந்து காசு இல்லாமல் இருக்க முடியாது. வர அரசு கொடுக்குற காசுலேயே ஒழுங்காக செலவு பண்ண முடியாது. ஒவ்வொரு நபருக்கு மாசத்துக்கு 5225 ரூபா, அதில் தான் எல்லாமும் பார்த்துக்கணும் அவங்க. எவ்வளவு பெரிய கொடுமை! நீ ஏன் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிற மாநில அரசு? அவங்கவுங்க வெளியில் அவங்க சொந்த முயற்சியில் தங்கிக்கிட்டோம். நிறைய உறவினர் இருக்கிறாங்க, அவங்க தங்க வச்சுக்கிறாங்க. குற்றம் நடந்ததுன்னா குற்றவாளின்னு சொல்லிட்டு சிறைப்படுத்துங்க, நீதிமன்றத்தில் நிறுத்துங்க. இதுதான் திரும்ப திரும்ப எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருக்கிற விஷயம். இதில் தமிழ் உணர்வு உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் கட்டாயம் இதை பற்றி பேசியாக வேணும். பாஸ்கரன் குமாரசாமி அவர்களை நாடு கடத்தக்கூடாது, தமிழ்நாடு அரசு அதுக்கு துணை போகக்கூடாது. இந்திய அரசு அப்படி ஒரு முயற்சி எடுத்ததுனால் கடுமையாக மாநில அரசு இது எதிர்க்க வேண்டும். அடுத்ததாக இந்த சிறப்பு முகாமை கலைப்பதற்கு இப்போதாவது எல்லாரும் ஒன்றா கூடி பேசுங்க. ஒரு இனம் வந்து இனத்துக்கு செய்யக்கூடிய ஒரு உருப்படியான காரியமாக இருக்கும். அதுதான் ராவணா சார்பாக எல்லா தலைவர்களுக்கும் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. இது குறிப்பாக ராவண சார்பாக இல்லை, ஒட்டுமொத்த புலம்பெயர் தமிழ் மக்களின் சார்பான ஒரு குரலாக இருக்கிறது. ஏன்னா நூற்றுக்கணக்கான எத்தனையோ பேர்கள் இதுக்கு முன்னாடி செந்தூரன் நினைக்கிற அந்த தோழர் உள்ள இருந்து இது போலதான் பேசிட்டு இப்படியாக நிறைய போராட்டம், தொடர்ச்சியாக போராட்டம் நிறைய நடத்தியிருக்காங்க உள்ளார. ஒரு வழியாக வந்து இங்கே இருந்து ஏதோ கஷ்டப்பட்டு இப்போ எங்கேயோ ஒரு நாட்டில் போய் இருக்கிறாரு. எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு நாடு அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறது, இருந்துட்டு போகட்டும், அதால உங்களுக்கு என்ன கஷ்டம்?
மொத்தமும் நீங்கள் எல்லாம் வஞ்சிச்சு முடிச்சிட்டீங்க. இருக்கக்கூடியவர்களுக்காவது ஏதாவது ஒன்று செய்து நல்ல பேர் எடுக்கிறதுக்காக பார்க்கலாம் இல்லை, அதுக்கும் வழி கிடையாது. எனவே இந்த விஷயத்துல வந்துட்டு அரசு வந்து ஒரு முடிவு எடுக்கணும். ஒருவேளை ஒன்றிய அரசு இதுக்கு அழுத்தம் கொடுத்ததாக இருந்தால் மாநில முதலமைச்சர் உடனடியாக கடிதம் எழுதி இவரை நாடு கடத்துவதற்காக அனுமதிக்க கூடாது, அனுமதிக்க மாட்டோம் அப்படின்றத சொல்லணும். அதிகாரிகள் லெவலில் இது நடந்திருந்ததுனாக்கா அதுக்கான ஒரு கண்டனத்தை முதலமைச்சர் செய்து இவருக்கு உண்டான ஏற்பாட்டை செய்யணும். டெல்லிக்கு அவரை வந்து அனுப்பி வைக்கணும். அங்கே சுவிட்சர்லாந்தினுடைய தூதரகம் அவர் விசாரித்து அவருக்கான விசா கொடுக்கறதுன்னா போகிறதுனா போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கணும். இந்த பாஸ்கரன் குமாரசாமி தமிழக முதலமைச்சருக்கும் ஒன்று முக்கிய தலைவர் எல்லோருக்குமே கடிதம் அனுப்பியிருக்கிறார். ஒரு உருக்கமான வேண்டுகோள், என்னுடைய குடும்பம் இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, 4 பேர் சுட்டு கொண்டு இருக்குது சிங்கள பேரினவாதம், அம்மா வந்து கேன்சர் நோயால் இறந்துட்டாங்க, குடும்பம் வந்து ஒன்றுமே கவனிப்பார் இல்லாமல் இருக்கிறது, நான் வெளியில் வந்து போய் சம்பாரித்து தான் எல்லாத்தையும் பார்த்தாகணும், இது இவ்வளோ நெருக்கடிகளுக்கு மத்தியில் சிறப்பு முகாமில் இந்த மாதிரியான இம்சை வேற, இதுலேருந்து மீண்டும் நான் எங்கேயாவது போயிட்டு ஏதாவது வழி செய்யலைன்னா அதுக்கு எந்த விதத்திலையும் அனுமதி கொடுக்காம வச்சுட்டு இருக்கிறது எந்த விதத்தில் நியாயமானது அப்படின்னு ஒரு உருக்கமான வேண்டுகோளையும் முதலமைச்சருக்கு வந்து அனுப்பியிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு. அவர் சார்பாக வழக்கறிஞர்கள் வந்துட்டு டெல்லி உச்சநீதிமன்றத்திலே அந்த வழக்கை முன்னெடுத்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே பல்வேறு தலைவர்களை சந்தித்து கோரிக்கையை வந்து அழுத்தம் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல முடிவாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் எடுக்கணும். அப்பொழுதுதான் மக்கள் அவரை வந்து மனப்பூர்வமாக மனதார பாராட்டுவாங்க. இந்த ஒரு விடத்திலாவது நல்லது நடக்கட்டும் அப்படின்றது தான் நம்முடைய இறுதி வேண்டுகோளாக இருக்கிறது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.